அந்த வழியை தேடலை. இங்கே அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இவங்க வந்து மல்ப மல்பலான பதிலை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே. எடுக்கலைன்னா இது திமுக அரசுக்கு பின்னடைவாக இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே, இல்லை இப்போ மற்ற சமுதாயங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, அதே போல தான் நீங்களும் வைக்கிறீங்க. ஆனால் உங்கள் சமூகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட உட்பிரிவுகள் இருக்குது. சோழிய வெள்ளாளர், சைவ வெள்ளாளர், இந்த மாதிரி நிறைய கார்காத்த வெள்ளாளர், துளுவ வெள்ளாளர் நிறைய இருக்குது. ஸோ இத்தனை சமுதாயங்கள் பேர் தான் மாறி இருக்குது. இதையெல்லாம் ஒரே குடையில கீழே கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக அதுக்கு வந்து அரசுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும். தமிழக முதல்வருக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழகத்திலேருந்து எடுத்தாங்கன்னா அங்கே ஒரு கடிதம் கொடுக்க போகிறோம். எங்களோட உட்பிரிவு இந்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவும் இந்த உட்பிரிவை உள்ளே மார்க் பண்ணிவிட்டு முது பொதுவாக எங்களை வேளாளர்னு எடுக்கணும். நாங்கள் வந்து பிள்ளை, முதலியார், கவுண்டர்னு பல பட்டங்களாக பிரிஞ்சிருக்கோம். இவங்க எல்லாரும் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா இந்த பட்டங்களை தான் ஜாதியாக கன்வெர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிள்ளைமார்னு ஒரு ஜாதி கிடையாது, அது பட்டம். முதலியாருங்கிறது ஒரு ஜாதி கிடையாது, ஒரு பட்டம். எங்களோட கோரிக்கை கண்டிப்பாக தமிழக அரசும் சரி மத்திய அரசுக்கும் சரி இந்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவும் ஒரு ஒன்றாக்கி வேளாளர்னு ஒரே இதில் கொண்டு வந்தால் தான் இது வந்து சரியாக இருக்குன்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மேடைகளும் அதான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், பொருளாதார ரீதியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இதே மாதிரி எங் நாங்கள் பிரிஞ்சு இருக்க எங்கள் மக்கள் நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவும் ஒன்றாக்கி எடுக்கணும். நம்ம இது தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கோம். இது வலியுறுத்துவோம், கண்டிப்பாக நடக்கும்.